Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழல்ல மீண்டும் காளியம்மாள் சூறாவளி சுழன்று அடிக்க போகுதுங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எப்போதுமே பெண் தலைவர்களுக்கான ஒரு தேவை அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்கும். ஆனா அம்மையார் ஜெயலலிதா மறைவு வரை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் பெண் ஆளுமைக்கான அந்த வெற்றிடத்தை முழுமையாகவே ஜெயலலிதா அவர்கள் நிரப்பியிருந்தாங்க. ஆனா அவருடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பெரிய அளவு பெண் ஆளுமைக்கான வெற்றிடம் ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு வெற்றிடத்தை இங்க நிரப்புறதுக்கு அம்மையார் சசிகலா போன்றவர்கள் முயன்றாலும் அது பல்வேறு தரப்பினரால் தடுக்கப்பட்டிருந்துச்சு. அவரும் சிறைக்கு சென்றுட்டாரு. அதன் பிறகு கனிமொழி போன்றவர்கள் மிகப்பெரிய அளவு ஒரு எழுச்சி பெறுவாங்கன்னு நினைத்த சூழல்ல ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம் கனிமொழி அவர்களை மட்டம் தட்டி வச்சிட்டாங்க. அடுத்ததா விஜயகாந்த் அவர்களுடைய இறப்புக்கு பின் அம்மையார் பிரேமலதா அவர்கள் ஒரு மிகப்பெரிய பெண் ஆளுமையாக எழுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழல் அவருடைய அரசியலுமே பெரிய அளவு மக்கள் நலனுக்காக இருக்கிற மாதிரி தெரியல. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சியில் இயங்கி வந்த காளியம்மாள் அவர்கள் பல்வேறு தரப்பினராலும் வியந்து பாராட்டக்கூடிய ஒரு பெண் ஆளுமையாக இருந்து வந்தார். அந்த அளவுக்கு மக்களுக்கான அரசியலை மிக தீவிரமாக முன்னெடுத்தார். அவருக்கு பின்னாடி நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு பெரிய கட்சியும் இருந்தது, ஒரு பெரிய பலமாகவே இருந்துச்சு. இந்த சூழல்ல தான் சமீப காலமாக காளியம்மாள் அவர்கள் கட்சியில் இருக்கிறாரா இல்லையா, அவர் விஜய் கட்சியில் இணைய போகிறாரா, அதிமுகவில் இணைய போகிறாரா, திமுகவில் இணைய போகிறாரா அப்படின்ட்டு பல்வேறு சர்ச்சைகள் உலா வந்து கொண்டிருந்த சூழல்ல காளியம்மாள் அவர்கள் ரொம்ப காமா கம்போஸ்டா அவருடைய தொகுதியில உள்ள மக்கள் பணியை செய்துட்டு அமைதியாக தன்னுடைய வேலையை செய்துட்டு இருக்கிறாரு. ஆனா காளியம்மாள் அவர்கள் மீண்டும் தீவிரமான அரசியலுக்கு வரணும், அவர் மீண்டும் நாம் தமிழர் கட்சியிலேயே இணைந்து பணியாற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அனைத்து தரப்பினரிடமிருந்து வந்துச்சு. முக்கியமா உலக தமிழர்கள் பெரிய அளவு காளியம்மாள் அவர்களை எப்படியாவது மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள கொண்டு வந்து இந்த பரபரப்பான அரசியல் சூழல்ல காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் முகமாக செயல்பட்டா அது பெண்கள் வாக்குகளை பெரிய அளவு நாம் தமிழர் கட்சிக்கு பெற்று தரும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்திருந்தாங்க. இது தொடர்பா பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளும் சீமானிடம் நடத்தியிருந்தாங்க. ஆனா அதன் முடிவுகள்ல எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்பட்ட மாதிரி தெரியல. அதன் காரணமாக தான் சமீப காலமாக பெரிய அளவு நாம் தமிழர் கட்சியின் மேடைகளையோ நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவோ காளியம்மாள் அவர்களை பார்க்க முடியறதில்லை. இருந்தாலும் தன்னார்வலராக காளியம்மாள் அவர்கள் இந்த அரசியல் களத்துல மிக தீவிரமாக இனி வரக்கூடிய நாட்கள்ல சுற்றி சுழலுவார் அப்படிங்கிற தகவல்கள் வருது. சோ காளியம்மாள் சூறாவளி அப்படிங்கிறது எந்த ஒரு கட்சியின் டேகும் இல்லாம ஒரு சமூக ஆர்வலராக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை அநீதிகளையும் தட்டி கேட்கக்கூடிய ஒரு ஆளுமையாக களமிறங்க போகிறார் அப்படிங்கிற தகவல் வருது. இதுல பல்வேறு பெண்கள் அமைப்புகளும் காளியம்மாளுக்கு துணையாக களமாட போறாங்க அப்படிங்கிற தகவல்களும் வருது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக போய் கொண்டிருக்கும் சூழல்ல பெண்களுக்கான பாதுகாப்புமே கேள்விக்குறியா தான் இருந்துட்டு இருக்கு. சோ இதை மையமாக வைத்து ஒரு தன்னார்வலராக காளியம்மாள் அவர்கள் இந்த அரசியல் களத்துக்குள்ள சுற்றி சுழல்வார் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. ஆனா காளியம்மாள் அவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியின் ஒரு முகமாக வந்து களமாடணும் அப்படிங்கறதுதான் உலக தமிழர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அதற்கான முயற்சிகளும் பின்னணியில நடந்துட்டு இருந்தாலும் இப்போதைக்கு ஒரு தன்னார்வலராக காளியம்மாள் அவர்கள் இந்த அரசியல் களத்துல சுற்றி சுழல்வார் அப்படிங்கிற ஒரு தகவல்கள் தான் முன்னோக்கி வந்துட்டு இருக்கு. சோ அவர் கட்சியில் இருக்கிறாரோ இல்லையோ, ஆனா மக்களுக்காக களமாடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது காளியம்மாள் அவர்களுக்கு தொடர்ந்து இருந்துட்டு வருவதே அவர் மிக சிறந்த ஒரு போராளி அப்படிங்கிறத வெளிப்படுத்துது. நன்றி, வணக்கம்.